தரும். இந்த குர்ஆனை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனை சொல்லுகின்றான். இந்த குர்ஆனை நம்ம இன்னைக்கு எடுத்து ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு எடுத்து ஓதுறோமா இல்லையா? இன்னைக்கு எடுத்து ஓதுறோம். அல்லாஹ் நம்மள்ட்ட பார்த்து கேட்கிறான், அஃபலா யததப்பரூன குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டாமா? குர்ஆனை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா? ஆய்வு செய்ய வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அம் அலா குலூபில் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பூட்டு போடப்பட்டிருக்கின்றதா என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான். இதை குர்ஆன் என்னங்க ஆராய்ச்சி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஆராய்ச்சி நம்ம எங்கிட்டு போயிடுவாங்க? இந்த அணுகுண்டு தயாரிக்கிறது, மாத்திரை தயாரிக்கிறது, இதுதான் ஆராய்ச்சி கிடையாது. குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, குர்ஆனுடைய கருத்து என்ன, குர்ஆன் லானத்து செய்யும், குர்ஆன் சபிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு குர்ஆன் எப்படி சபிக்கும்? ஒரு குர்ஆன் எப்படி சபிக்கும்? யோசனை பண்ணுங்க. அப்படின்னா இதைத்தான் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. எப்படி என்று சொன்னால், கால அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லா கைர ஃபி இபாதத்தி லா ஃபிக்ர ஃபீஹா, வணக்க வழிபாடிலே நன்மையை நன்மையே இல்லை. எந்த வணக்க வழிபாடிலே ஃபிக்ஹுடைய சட்டம் உங்களுக்கு தெரியலையோ, இப்ப தொழுகைக்கு வர்றீங்க, தொழுகைக்கு உண்டான சட்டம் தெரியல, ஒளிச்செய்வனுடைய முறை தெரியல, நீங்க என்ன செய்றீங்க? தொழுகை போல எல்லாம் கைகள் வந்து தெரியுங்க. அப்ப உங்களுக்கு என்ன கிடைக்காதுங்க? அது நன்மையை நீங்க எதிர்பார்க்க முடியாது, நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அப்ப ஃபிக்ஹ் தெரிய வேண்டும். அதைத்தான் அடுத்து சொல்கிறார்கள், வலா ஃபி கிராஅத்தி, நீங்க குர்ஆன் ஓதுனா மட்டும் பத்தாது, அந்த குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன பேசுகின்றான் என்று சொல்ல பார்க்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம அதை சிந்திக்கிறே கிடையாது. ஏன் குர்ஆன் லானத் செய்யும்? குர்ஆன் ஓதுவா லானத் செய்யும் தெரியுமா உங்களுக்கு? அது எப்படி லானத் செய்யும் தெரியுமா? நான் இப்ப உன்னை குர்ஆனை ஓதுறேன். இப்ப ஓதிக்கிட்டு இருக்கும் போது குர்ஆன்ல ஒரு வசனம் வருது. எப்படி? அலா லானத்துல்லாஹி அலல் வாலிமீன், வழிகேடர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக அப்படின்னு வருது. லானத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய் சொல்லக்கூடியவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக அப்படின்னு ஆயத்து வருது. இப்ப நான் குர்ஆனை ஓதிக்கிட்டு நான் பொய் சொல்லிட்டு அழிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லானத்து யாருக்கு போகும்? ஏன் பொய் சொல்லக்கூடாது என்பதை குர்ஆன் சொல்லுகின்றது. பொய் சொன்னா உனக்கு இந்த தண்டனை என்று விளக்குகின்றது. அதை தெரியாம நான் திரும்பி திரும்பி வச்சுக்கோங்களேன், அந்த பொய் சொன்னா என்ன தண்டனை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னும் வயலுள்ளி முசல்லீன், அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், வயலுள்ளி முசல்லீன், தொழக்கூடிய நபருக்கு கேடு உண்டாவதாக.
தொழக்கூடிய நபருக்கு கேடு உண்டாவதாக குர்ஆன் லானத் செய்யுது. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அவர் தொழுகையை நிப்பாரு, ஆனா அவருக்கு என்ன இருக்காதுங்க, எந்த சிந்தனை இருக்காது. அல்லாஹு அக்பர் இமாம் கட்டுவாரு, என்ன ஓதுறான்னு கவனிக்க மாட்டாரு. அப்ப அந்த தொழுகையாளியாக நாம் இருந்தால் அந்த வாசகம் யாரை குறிக்கும்? வயலுள்ளி முஸல்லீன், தொழக்கூடிய நபருக்கு கேடு. இப்ப நான் தொழுகை நிக்கிறேன், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன், என்னெல்லாம் மத்தவங்கள பார்க்கட்டும் அப்படி எதிர்ச்சி அல்லாஹ் அக்பர் அப்படி நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க. அப்ப இந்த ஆயத்துக்கு ஏத்த மாதிரி நான் எல்லாம் என்ன பார்க்கட்டும் என்ற எண்ணத்தை தக்பீர் கட்டினா இந்த குர்ஆன் என்ன பார்த்து என்ன செய்யுங்க, லானத் செய்யுது. உன் கேடு உண்டாகட்டும், உனக்கு நரகம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. எனவேதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, குர்ஆனை நீங்கள் சிந்தியுங்கள், குர்ஆனை ஓதுனா மட்டும் பார்த்தா தர்ஜுமா எடுத்து கொஞ்சம் பாருங்க, குர்ஆன் நம்ம கிட்ட என்ன சொல்லுது என்ற அர்த்தத்தோடு விளங்குங்க. குர்ஆனை எதை வந்து நின்றோம் தொழுதோம் போனோம் இருக்க கூடாது. ஏன்னா இந்த சாபத்துல நம்ம தப்பிக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுங்க, குர்ஆனை நாங்க அதே அது குர்ஆனை ஓதுறதே இல்லை. ஓதுறதுல பிரச்சனை எல்லாம் வருது, ஓதுறதுல பிரச்சனை வருது. நாங்க குர்ஆனை அதே அது தொடுறதே இல்லைன்றோம். ஏன்னா தொட்டாதானே எங்களுக்கு பிரச்சனை, நாங்க தொடாமையே ஒரு உட்கார்ந்துட்டா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். குர்ஆன் வந்து லானத் செய்ய ஆரம்பித்து விடும். குர்ஆனில எல்லா விடயங்களுமே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஆனா வஅன்ஸல்னா அலைக்கல் கிதாப், இந்த வேதத்தை நாம் தான் இறக்கி வைத்தோம். திபியானலி குல்லி ஷையின், இந்த குர்ஆனில் எல்லா விடயங்களுமே இருக்குகின்றது. நீங்க இந்த குர்ஆன்ல எதை தேடினாலும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். எதை பற்றி கேட்டாலும் அதற்கு பதில் குர்ஆன் தரும். எல்லா விஷயமும் இருக்குன்னு யார் சொல்றா? நான் சொல்லல, அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம். நபியே, உங்கள் மீது நாம் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம். இந்த குர்ஆன் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களுக்கும் உங்களுக்கு பதில் சொல்லும்.